ஒரு பிரேக், பிரேக்னா பிரேக் கிடையாது, ஒரு கவிதை வருது. புயலுக்கு பின்னே அமைதி, அமைதிக்கு பெயர் தான் சாந்தி. பெயருக்கு ஏற்றாற்போல் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கும் சகோதரி திரு சாந்தி மேடம் அவர்கள், மேடம் அவர்களை பற்றி ஒரு கவிதை வாசிப்பார்.
சுறுசுறுப்பாக செயலாற்றி எப்போதும் நல்லெண்ணம் கொண்டு அன்பாகவும் நட்பாகவும் பழகி வேண்டியவருக்கு உதவிகள் புரிந்து வாழ்வில் லட்சியத்தை நிறைவேற்ற கடமை பொறுப்பு சுமையாக கருதாமல் தடைக்கற்களை உடைத்து மிடுக்காக வெற்றி நடை போடும் அன்பு சகோதரியே, அமைதி பொறுமை என்ற அற்புத குணங்கள் பெற்று தன்னம்பிக்கை விடாமுயற்சியை தாரக மந்திரமாக கொண்டு துணிவோடும் ஆற்றலோடும் திறம்பட பணியாற்றி கனிவோடும் கருணையோடும் எல்லோரிடத்தும் பழகி எண்ணற்ற மனங்களில் இடம் பிடித்து நற்குணங்களோடு வீர நடை போடும் அருமை சகோதரியே, நீ வீர் இறைவன் அருளால் எல்லா நலமும் வளமும் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன்.
அருமையான கவிதையை வாசித்த சகோதரிக்கு நன்றி.